ஓம் சாந்தி. இன்றைய முரளியின் தேதி 27/9/2025. இன்றைய சாக்கார முரளியின் முக்கிய கருத்துக்கள். பாபா சொல்கிறாரு, இனிமையான குழந்தைகளே, நீங்கள் இப்பொழுது உண்மையிலும் உண்மையான பாடசாலையில் அமர்ந்துள்ளீர்கள். இது சத் சங்கமும் ஆகும். இங்கு உங்களுக்கு சத்தியமான தந்தையின் தோழமை கிடைத்துள்ளது. அவர் கரையேற்றி விடுகிறார். அப்போது நம்ம படிக்கிற இந்த பாடசாலை தான் உண்மையிலும் உண்மையான பாடசாலை. ஏன்னா சுயம் கடவுளே இந்த பாடசாலையில் தான் நமக்கு எப்படிப்பட்ட ஒரு ஞானத்தை சொல்கிறாரு, முழு உலகத்தோடைய படைப்பு, மேலும் முதல் இடை கடை பற்றிய ரகசியம். இந்த ஞானம் ஃபுல்லாகவே பாபா இந்த கிளாஸில் நமக்கு ஞானமாக கொடுத்துட்ருக்காரு. ஆனால் உலகத்தில் நிறைய சத்சங்கங்கள் இருக்குது, நிறைய சாஸ்திரங்கள் படிக்கிறாங்க, வேதங்கள் படிக்கிறாங்க, கிரந்தம் கூட படிக்கிறாங்க. ஆனால் இது எல்லாமே படிச்சுட்டு என்ன பண்ணுறாங்க? அதிலிருந்து அவங்களுக்கு எந்த ஒரு உண்மையான விஷயமுமே கிடைக்கிறது கிடையாது. அதை படிக்கிறதுனால அவங்களுக்கு எந்த ஒரு பலனுமே கிடைக்கிறது கிடையாது. சுயம் ஆத்மா பரமாத்மாவுடைய ஹிஸ்ட்ரி கூட அதிலிருந்து அவங்களுக்கு கிடைக்கிறது கிடையாது. அப்போது அது எல்லாமே பொய்யானது. அப்போது பாபா சொல்லக்கூடிய இந்த ஞானம், இந்த கீதா பாடசாலை மட்டும்தான் உண்மையிலும் உண்மையான கீதா பாடசாலை. பாபா கேள்வி கேட்குறாரு, கணக்கு வழக்கு பற்றிய விளையாட்டில் மனிதர்களின் அறிவிற்கும் உங்களுடைய அறிவிற்கும் இடையே உள்ள வித்தியாசம் என்னது அப்படின்னு பாபா கேட்குறாரு. பதில், இங்கு நடக்கும் துக்கம் மற்றும் சுகத்தின் விளையாட்டில் துக்கம் மற்றும் சுகம் எல்லாமே பரமாத்மா தான் தருகிறார் என்று மனிதர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் இது ஒவ்வொருவரின் கர்மங்களின் கணக்கினுடைய விளையாட்டு என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் தான் புரிந்துள்ளீர்கள். தந்தை யாருக்குமே துக்கம் கொடுப்பதில்லை. அவர் வருவதோ சுகத்தின் வழியை கூறுவதற்காக. குழந்தைகளை, நான் யாரையுமே துக்கப்படுத்தவில்லை என்று பாபா கூறுகிறார். இது உங்களுடைய கர்மங்களின் பலனே ஆகும். இப்போது கலியுகத்தில் மனிதர்கள் என்ன சொல்கிறாங்க, அவங்களுக்கு நடக்கிற சுகம் மற்றும் துக்கம் எல்லாத்துக்குமே பரமாத்மா தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது உண்மை இல்லைன்னு குழந்தைகளாகி உங்களுக்கு தான் தெரியும். ஒவ்வொருத்தருடைய கர்மங்களின் கணக்குப்படி தான் ஒவ்வொருத்தருக்கான சுகம் துக்கம் எல்லாமே நடக்குது. அப்போது தந்தை நமக்கு துக்கம் கொடுக்கறதுக்காக வர்றது கிடையாது. அவர் வரதும் இந்த கலியுக இறுதியில் நமக்கு இந்த சுகத்தின் வழியை கூறுவதற்காக தான் தந்தை இப்போ வந்திருக்காரு. மற்றபடி நமக்கு நடக்கிற எல்லா விஷயமும் நம்முடைய கர்ம கணக்கு வழக்கு காரணமாக தான் நடக்குது. இன்றைய பாடல், இந்த பாவங்களின் உலகத்தில் இருந்து. ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான ஆன்மீக குழந்தைகள், பாடலை கேட்டீர்கள். யாரை கூப்பிடுகிறார்கள்? தந்தையை. பாபா இந்த பாவங்களின் கலியுக உலகத்திலிருந்து சத்தியுகத்தின் புண்ணிய உலகத்திற்கு கூட்டிச் செல்லுங்கள். இப்பொழுது ஜீவ ஆத்மாக்கள் அனைவருமே கலியுகத்தினர் ஆவார்கள். அவர்களுடைய புத்தியானது மேலே செல்கிறது. நான் யாராக இருக்கிறேன், எப்படி இருக்கிறேன் என்பதை யாருமே அறியாமல் இருக்கிறார்கள்.
ரிஷி முனிவர்கள் ஆகியோர்கள் கூட நாங்கள் படைப்பவரான எஜமானர், அதாவது எல்லையில்லாத தந்தை மற்றும் அவரது எல்லையில்லாத படைப்பின் முதல் இடை கடையை அறியவில்லை என்று கூறுகிறார்கள். ஆத்மாக்கள் இருக்கும் இடம் பிரம்ம மகா தத்துவம் ஆகும். அங்கு சூரியன் சந்திரன் இருப்பதில்லை, மூலவதனத்திலும் இருப்பதில்லை, சூட்சும வதனத்திலும் இருப்பதில்லை. மற்றபடி இந்த மேடையிலோ மின்சார விளக்குகள் ஆகியவை எல்லாமே வேண்டுமல்லவா? எனவே இந்த மேடைக்கு ஒளி கிடைக்கிறது. இரவில் சந்திரன் மற்றும் நட்சத்திரங்கள், பகலில் சூரியன், இவை விளக்குகள் ஆகும். இந்த விளக்குகள் இருக்கும் பொழுது கூட இருள் என்று கூறப்படுகின்றது. அதாவது இரவில் விளக்கு ஏற்ற வேண்டி வருகிறது. சத்தியுகம் திரேதா யுகத்திற்கு பகல் என்று கூறப்படுகின்றது. மேலும் பக்தி மார்க்கத்திற்கு இரவு என்று கூறப்படுகின்றது. இது கூட புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஆகும். புதிய உலகமே பிறகு பழையதாக நிச்சயம் ஆகிவிடும். பிறகு புதியதாக ஆகிவிடும் பொழுது பழைய உலகம் விநாசம் ஆகிவிடும். இது எல்லை இல்லாத உலகம் ஆகும். ராஜாக்கள் ஆகியோருடைய வீடுகள் கூட ஒரு சிலரது மிகவும் பெரியதாக இருக்கின்றது. இது எல்லையில்லாத வீடு, மேடை அல்லது ஸ்டேஜ். இதற்கு கர்ம கஷேத்திரம் என்றும் கூறப்படுகின்றது. கர்மமோ அவசியம் செய்ய வேண்டியுள்ளது. எல்லா மனிதர்களுக்காகவும் இந்த கர்மக்ஷேத்திரம் உள்ளது. எல்லோரும் கர்மங்கள் செய்தே ஆக வேண்டும். பாகத்தை நடித்தே ஆக வேண்டும். பாகம் ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் முன்கூட்டியே கிடைத்துள்ளது. உங்களிலும் கூட ஒரு சிலர் இந்த விஷயங்களை நல்ல முறையில் புரிந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். உண்மையில் இது கீதா பாடசாலை ஆகும். பாடசாலையில் எப்பொழுதாவது முதியவர்கள் படிக்கிறார்களா என்ன? ஆனால் இங்கே முதியவர்கள், இளைஞர்கள் ஆகியோர் எல்லோருமே படிக்கின்றார்கள். வேதங்களின் பாடசாலை என்று கூற மாட்டார்கள். அங்கு எந்த ஒரு, அதாவது லட்சியம், எந்த ஒரு எய்ம், லட்சியம், நோக்கம் எதுவுமே இருப்பதில்லை. நாம் இவ்வளவு வேத சாஸ்திரங்களை படிக்கிறோமே, இதனால் என்னவாக ஆகுவோம் என்று அவர்களை கேட்டால் அவர்களுக்கு தெரியாது. ஆனால் லட்சியம், குறிக்கோள் எதுவுமே இல்லை. இப்பொழுதோ அவற்றை சத் சங்கம் என்று கூறுவதற்கு கூட வெட்கம் ஏற்படுகின்றது. சத்தியமானவரோ ஒரே ஒரு தந்தை மட்டுமே ஆவார். நல்ல சகவாசம் நம்மை உயர்த்தும், தீய தொடர்பை என்ன செய்யும்? வீழ்த்திவிடும். அப்போது தந்தை தான் நமக்கு நல்ல சகவாசம் நம்மை உயர்த்துவார். அப்போ இந்த கலியுக மனிதர்களுடையது என்னதுன்னா தீய தொடர்பு ஆகும். சத்தியத்தின் தொடர்போ ஒன்றுதான் ஆகும். இப்பொழுது உங்களுக்கு ஆச்சரியம் ஏற்படுகின்றது, எப்படி தந்தை முழு சிருஷ்டியினுடைய படைப்பு, அதாவது முதல் இடை கடை பற்றிய ஞானத்தை அளிக்கின்றார். உங்களுக்கோ குஷி இருக்க வேண்டும். நீங்கள் உண்மையிலும் உண்மையான பாடசாலையில் அமர்ந்துள்ளீர்கள். மற்றது அனைத்துமே பொய்யான பாடசாலைகள். அந்த சத் சங்கங்கள் ஆகியவற்றில் எதுவுமே பலன் அடைந்து வெளிவருவது இல்லை. பள்ளிக்கூடங்கள் மற்றும் கல்லூரிகள் ஆகிய இடங்களில் இருந்தோ ஏதாவது பட்டம் பெற்று வருகின்றார்கள். ஏனென்றால் அங்கு படிக்கிறார்கள். மற்றது எங்குமோ படிப்பு என்பது கிடையாது. சத் சங்கத்தை படிப்பு என்று கூற மாட்டார்கள். சாஸ்திரங்கள் ஆகியவற்றை படித்துவிட்டு பிறகு கடைகளை திறந்து உட்கார்ந்து கொள்கிறார்கள். பணம் சம்பாதிக்கின்றார்கள். சிறிது கிரந்தத்தை கற்றுக்கொண்டு குருத்துவாரா திறந்து அமர்ந்து விடுகிறார்கள். குருத்வாராக்களுக்கும் எவ்வளவு திறக்கிறார்கள்? குருவினுடைய துவாரம், அதாவது வீடு என்று கூறுவார்கள் அல்லவா? கதவு திறக்கிறது, அங்கு போய் சாஸ்திரங்கள் ஆகியவை படிக்கிறார்கள். உங்களுடைய குரு துவாரா என்பது முக்தி மற்றும் ஜீவன் முக்தி தாமம், சத்குரு துவாரா ஆகும். சத்குருவினுடைய பெயர் என்ன? அகால மோரத். அதாவது சத்குருவிற்கு அகால மோரத் என்று கூறுகிறார்கள். அவர் முக்தி ஜீவன் முக்திக்கான வாசலை திறக்கிறார். அகால மூர்த்தி ஆவார் அல்லவா? அவரை காலன் கூட சாப்பிட முடியாது, உயிரை குடிக்க முடியாது. ஆத்மா இருப்பதே பிந்துவாக, அதாவது புள்ளியாக. அதை எப்படி காலன் சாப்பிட முடியும்? அந்த ஆத்மாவோ சரீரத்தை விட்டுவிட்டு ஓடிவிடுகிறது. ஆத்மா ஒரு பழைய சரீரத்தை விட்டு போய் மற்றொன்றை எடுக்கிறது என்பதை மனிதர்கள் புரிந்து கொள்கிறார்களா என்ன? கிடையாது. பிறகு இதில் அழ வேண்டிய அவசியம் என்ன? அப்போது உயர்ந்த தந்தையாகிய சிவபாபா தான் நமக்கு இந்த உண்மையான ஞானத்தை நமக்கு இந்த கீதா பாடசாலையில் கொடுக்குறாரு. அப்போ உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற சாஸ்திரங்கள், வேதங்கள், சத்சங்கங்கள் இது எல்லாமே படிக்கிறதுனால எந்த ஒரு பலனுமே கிடையாது. அதை படிச்சுட்டு என்ன பண்ணுறாங்க, மீண்டும் போயிட்டு ஏதோ ஒரு கடை ஓப்பன் பண்ணுறாங்க. பணம் சம்பாதிப்பதற்கான வழியை தான் மனிதர்கள் தேடுகிறார்கள். அப்போது இந்த நாடகம் அனாதியாக அமைக்கப்பட்டுள்ளது என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் அறிந்துள்ளீர்கள். ஒவ்வொருவரும் அவரது பாகத்தை நடிக்கவே வேண்டியுள்ளது. சத்தியுகத்தில் நஷ்டமோகா, மோகத்தை நீக்கியவர்களாக இருப்பார்கள் என்பதை தந்தை புரிய வைக்கின்றார். மோகாஜித், அதாவது மோகத்தை வென்றவருடைய கதை கூட உள்ளது அல்லவா? பண்டிதர்கள் கூறுகிறார்கள். தாய்மார்கள் கூட கேட்டு கேட்டு கிரந்தத்தை வைத்து கூறுவதற்காக அமர்ந்து விடுகிறார்கள். நிறைய மனிதர்கள் போய் கேட்கிறார்கள். அது காதிற்கு இனிமை என்று கூறப்படுகின்றது. இப்பொழுது தந்தை வந்திருக்கின்றார். ஆகவே தந்தை வந்திருப்பதால் நாம் என்ன செய்ய வேண்டும்? தந்தை கூறுவதை கேட்க வேண்டும் அல்லவா? தந்தை குழந்தைகளுக்கு புரிய வைக்கின்றார். நல்ல வழி கிடைக்கிறது என்றால் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? உங்களுடையதும் எந்த தோஷமும் குற்றமும் கிடையாது. இதுவும் நாடகத்தில் இருந்தது. ராமராஜ்யம் மற்றும் ராவண ராஜ்யத்தின் விளையாட்டு.
அமைக்கப்பட்டுள்ளது. விளையாட்டில் யாராவது தோற்று விடுகிறார்கள் என்றால் அவர்களுடைய குற்றமா என்ன? வெற்றி மற்றும் தோல்வி ஏற்படுகின்றது. இதில் சண்டையின் விஷயங்கள் எதுவும் கிடையாது. உங்களுக்கு அரசாட்சி இருந்தது. இது கூட இதற்கு முன்னால் உங்களுக்கு தெரியாமல் இருந்தது. இப்பொழுது யாரெல்லாம் சேவை செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றார்களோ, யாருடைய பெயர் பிரசித்தமாக உள்ளதோ அவர்கள் புரிந்திருப்பார்கள். டில்லியில் எல்லோரையும் விட பிரசித்தமானவர், புரிய வைப்பவர் யார் என்று கேட்டால் உடனே ஜெகதீஷ் சகோதரரின் பெயர் கூறுவார்கள். உங்களுக்காக பத்திரிகைகள் கூட வெளியிடுகிறார்கள். அதில் எல்லாமே வந்துவிடுகின்றது. அநேக விதமான குறிப்புகள் எழுதுகிறார்கள். பிரிஜ் மோகன் கூட எழுதுகிறார். எழுதுவது என்பது அவ்வளவு சுலபமா என்ன? சித்தி வீடு போல அப்படின்னு பாபா சொல்கிறாரு. ஏன்னா அவசியம் சிந்தனை கடலை கடைந்தால்தான் பாயிண்ட் எழுத முடியும். எழுதுறதுன்னா உன்னை ஏதோ நினச்சோம் ஏதோ எழுதணும்னு எழுத முடியாது. அப்போது சிந்தனை கடலை கடைந்தால்தான் பாயிண்ட்டு கூட எழுத முடியும், புத்தகம் வெளியிட முடியும். ஒரு சிலர் கண்காட்சியில் நிறைய உழைக்கின்றார்கள். ஒரு சிலர் கர்ம பந்தனத்தில் சிக்கி இருக்கிறார்கள். எனவே அந்த அளவு உழைக்க முடியாமல் இருக்கின்றார்கள். எதையும் டிராமா என்றே கூற வேண்டும். அபலைகள் மீதும் கொடுமை ஏற்படுவதற்கான பாகம் நாடகத்தில் உள்ளது. இப்பேற்பட்ட பாகத்தை ஏன் நடித்தார்கள் என்ற கேள்வியே எழுவதில்லை. இதுவோ அனாதி, ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டுள்ள நாடகம் ஆகும். அதை ஏதாவது செய்ய முடியுமா என்ன? ஏன்னா நாடகம் எல்லாமே ஏற்கனவே நடந்தது தான் திரும்ப நடக்குது. அதில் நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. நாம் என்ன குற்றம் செய்தோம் என்பதற்காக இப்பேற்பட்ட பாகம் விதிக்கப்பட்டுள்ளது என்று ஒரு சிலர் கூறுகிறார்கள். இப்பொழுது குற்றம் என்ற விஷயமே கிடையாது. இதுவோ பார்ட், அதாவது பாகம் ஆகும். அபலைகள் யாராவது கொடுமைப்படுத்தப்படுவதற்கு நிமித்தமாக, அதாவது கருவிகளாக ஆகிறார்கள்தான். அப்படியானால் பிறகு எங்களுக்கு இந்த பாகம் ஏன் என்று எல்லோருமே கூறுவார்களா என்ன? இல்லை. இது அமைந்த, அதாவது அமைக்கப்பட்ட நாடகம் ஆகும். ஆண்கள் மீது கூட கொடுமை நடக்கிறது. இந்த விஷயங்களில் எவ்வளவு சகிப்புத்தன்மை கொள்ள வேண்டியிருக்கின்றது. மிகவுமே சகிப்புத்தன்மை வேண்டும். மாயையின் தடைகளோ நிறைய ஏற்படும். உலக அரசாட்சி பெறுகிறீர்கள் என்றால் சிறிதளவாவது உழைப்பு செய்ய வேண்டிய இருக்கும். நாடகத்தில் ஆபத்துக்கள், சச்சரவு, கருத்து வேறுபாடு ஆகியவை எவ்வளவு இருக்கின்றது. அபலைகள் மீது கொடுமை எழுதப்பட்டுள்ளது. இரத்த ஆறுகள் கூட ஓடும். எங்குமே பாதுகாப்பு இருக்காது. இப்பொழுதோ சென்டர்களில் காலையில் வகுப்பு ஆகியவைகளுக்கு செல்கிறார்கள். நீங்கள் வெளியில் போகவே முடியாமல் போய்விடும் வகையில் அந்த நேரம் கூட வரும். நாளுக்கு நாள் காலம் கெட்டுக்கொண்டே போகின்றது. மேலும் கெடப்போகின்றது. துக்கத்தின் நாட்கள் மிகவுமே பலமாக வரும். நோய்கள் வந்து துக்கம் ஏற்படும் பொழுது பின்னர் பகவானை நினைவு செய்கிறார்கள் மற்றும் அழைக்கின்றார்கள்.
அதாவது சில பேர் அவளைகள்லாம் வந்து எங்களுக்கெல்லாம் மட்டும் ஏன் இந்த மாதிரி ஒரு பாட்டு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்களாம். இது எல்லாமே வந்து எல்லாமே ஃபிக்ஸ்டு, ஆல்ரெடி உருவாக்கப்பட்ட நாடகம் தான் திரும்பி நடக்குது. அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதில் கருத்து சொல்லக்கூடிய விஷயங்கள் எதுவும் இல்லைன்னு பாபா சொல்கிறாரு. இன்னொரு விஷயம், இப்போ நம்ம முரளியெல்லாம் வந்து பாடசாலையில் போய் படிக்கிறோம். ஆனால் இன்னும் கொஞ்ச நாள் போனால் இந்த கலியுகம் ரொம்ப மோசமாக ஆகிடும். அப்போ வந்து நமக்கு பாதுகாப்பே இருக்காது. பாடசாலையிலிருந்து வெளியில் வர முடியாத அளவுக்கு மோசமான நிலைமைலாம் இருக்கும் அப்படின்னு பாபா சொல்கிறாரு. இப்பொழுது இன்னும் கொஞ்ச நாட்கள் தான் மீதம் உள்ளது என்பது உங்களுக்கு தெரியும். பிறகு நாம் நம்முடைய சாந்திதாமம் சுகதாமத்திற்கு அவசியம் செல்வோம். உலகத்திற்கோ இது கூட தெரியாது. இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்கள் அல்லவா? இப்பொழுது தந்தையை முழுமையான வகையில் அறிந்துள்ளீர்கள். அவர்கள் அனைவருமோ பரமாத்மா லிங்கம் ஆகும் என்று நினைக்கின்றார்கள். சிவலிங்கத்திற்கு பூஜையும் செய்கின்றார்கள். நீங்கள் சிவனின் கோவிலுக்கு சென்று கொண்டிருந்தீர்கள். சிவலிங்கம் என்பது என்ன அதாவது சிவலிங்கம் என்பது என்ன பொருள் என்று எப்பொழுதாவது சிந்தனை செய்தீர்களா? அவசியம் இது ஜடமானது என்றால் உயிரூட்டமுடையது, அதாவது சைத்தன்யமானது கூட இருக்கும் தானே. இப்போது கோவிலில் வந்து எல்லா கோவிலையும் வந்து பார்த்தா பக்தியில் வந்து சிலைகளை வந்து ஒரு அடையாளமாக தான் வைக்கிறாங்க. அப்போது சிவலிங்கத்தை வந்து அடையாளமாக வச்சுருக்காங்க அப்படின்னா அதே ஷேப்பில் கண்டிப்பாக சைத்தன்யமானதாக உயிரோட்டம் உடையது கண்டிப்பாக ஒன்று இருக்கணும் தானே. அப்போது அப்படி சைத்தன்யமாக இந்த ஷேப்பில் இருக்கிறது தான் உயர்ந்ததிலும் உயர்ந்த பகவான் கடவுள் ஆவார். பூஜைக்காக மட்டுமே அவருடைய அடையாளம் இருக்கிறது. பூஜைக்குரியவர்களாக ஆகிவிடும் பொழுது பிறகு இந்த பொருட்கள் எதுவும் இருக்காது. சிவகாசியின் கோவில்களுக்கு செல்கிறார்கள். பகவான் நிராகாரமானவர் ஆவார் என்பது யாருக்காவது தெரியுமா என்ன? நாம் கூட அவரது குழந்தைகள்தான். தந்தையின் குழந்தைகளாக ஆன பிறகு நாம் ஏன் இன்னும் துக்கமுற்று இருக்கின்றோம்? சிந்திக்க வேண்டிய விஷயம் ஆகுமல்லவா? நாம் பரமாத்மாவின் குழந்தைகள் ஆவோம் என்று ஆத்மா கூறுகின்றது. பிறகு நாம் ஏன் துக்கமுற்று இருக்கிறோம்? தந்தையோ சுகம் அளிப்பவராகவே தான் இருக்கின்றார். ஹே பகவான், எங்களுடைய துக்கத்தை நீக்குங்கள் என்று அழைக்கவும் செய்கிறார்கள். அவர் எப்படி நீக்குவார்? துக்கம் சுகம் இதுவோ தங்களுடைய கர்மங்களின் கணக்கு ஆகும். மனிதர்களின் சுகத்திற்கு பதிலாக சுகம், துக்கத்திற்கு பதிலாக துக்கம் பரமாத்மா தான் கொடுக்கிறார் என்று நினைக்கின்றார்கள். அவர் மீது சுமத்தி விடுகின்றார்கள். நான் ஒருபொழுதும் துக்கம் கொடுப்பதில்லை என்று தந்தை கூறுகின்றார். அப்போது நம்ம வந்து கடவுளுடைய குழந்தை ஆயிட்டோம் அப்படின்னா கடவுள் வந்து உயர்ந்தவர், அவர்கிட்ட எல்லா சக்தியுமே இருக்குது. அப்போது கடவுள் நினச்சா நம்மளை வந்து கஷ்டப்படாமல் சுகத்திலேயே கொண்டு போகலாம்ல, நம்ம அவருடைய குழந்தை ஆயிட்டா அப்படின்னும் சில பேர் கேள்வி கேட்குறாங்க. அந்த மாதிரி சிந்தனை வருது. ஆனால் அப்படி எதுவும் கடவுள் செய்ய முடியாது. ஏன்னா நமக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நம்மளுடைய ஒவ்வொருத்தருடைய கணக்கு வழக்குப்படி தான் நம்ம சுகம் துக்கத்தை அனுபவிக்கிறோம். அதை வந்து கடவுள் மாற்ற முடியாது.
இந்த உலகம் எவ்வளவு பெரியதாக இருக்கின்றது. ஒவ்வொரு நகரமும் மனிதர்களால் எவ்வளவு நிரம்பி உள்ளது. பணக்கார மனிதர்கள் உலகத்தை சுற்றி வருகின்றார்கள். ஆனால் இங்கு முழு உலகத்தை யாராலும் பார்க்க முடியாது. ஆம், சத்தியுகத்தை பார்க்க முடியும். ஏனெனில் சத்தியுகத்தில் இருப்பதோ ஒரே ஒரு ராஜ்யம்தான். இத்தனை ராஜாக்கள் இருப்பார்களா என்ன? இங்கே எவ்வளவு பேர் இருக்கின்றார்கள்? எவ்வளவு பெரிய உலகம் இப்பொழுது இருக்கின்றது. இவ்வளவு பெரிய உலகத்தை யார் சுற்றி வருவார்கள்? அங்கு நீங்கள் சமுத்திரத்தில் செல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. அங்கு சிலோன், பர்மா ஆகியவை இருக்குமா என்ன? இருக்காது. எதுவுமே இருக்காது. இந்த கராச்சி கூட இருக்காது. நீங்கள் எல்லோரும் இனிமையான நதிகளின் கரையில் இருப்பீர்கள். பயிர் தொழில், விவசாயம் ஆகியவை எல்லாமே இருக்கும். சிருஷ்டியோ பெரியது, ஆனால் மனிதர்கள் மிகவும் குறைவாக இருப்பார்கள். சொர்க்கத்தில் சிருஷ்டி பெருசாக இருக்கும், ஆனால் மனிதர்கள் குறைவாக தான் இருப்பாங்க. ஆனால் இப்போது எவ்வளவு மக்கள் தொகை இருக்காங்க. பிறகு பின்னால் விருத்தி ஆகின்றது. பிறகு அங்கு போய் தங்களது ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்கிறார்கள். மெல்ல மெல்ல கைப்பற்றி கொண்டே சென்றார்கள். தங்களுடைய ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்துவிட்டார்கள். இப்பொழுதோ எல்லாவற்றையும் விட வேண்டி இருக்கின்றது. ஒரே ஒரு பாரதம் மட்டும்தான் யாருடைய ராஜ்யத்தையும் பறிக்கவே இல்லை. ஏனெனில் பாரதம் உண்மையில் யாருக்கும் தீங்கிழைக்காத நாடாகும் அல்லவா? பாரதம்தான் முழு உலகத்திற்கு அதிபதியாக இருந்தது. மற்ற எல்லோரும் பின்னால் வந்துள்ளார்கள். பிறகு துண்டு துண்டாக ஆக்கி எடுத்து சென்றுள்ளார்கள். நீங்கள் யாருடையதையுமே கைப்பற்றவில்லை. ஆங்கிலேயர்கள் கைப்பற்றி இருக்கின்றார்கள். பாரதவாசிகளாகிய உங்களையே தந்தை உலகிற்கு அதிபதியாக ஆக்குகின்றார். நீங்கள் எங்காவது சென்றிருக்கிறீர்களா என்ன? குழந்தைகளாகிய உங்களுடைய புத்தியில் இந்த எல்லா விஷயங்களும் இருக்கின்றது. முதிய தாய்மார்களோ இந்த அளவிற்கு எல்லாமே புரிந்து கொள்ள முடியாது. நீங்கள் எதுவுமே படிக்கவில்லை, நல்லது என்று தந்தை கூறுகின்றார். ஏன்னா வயசானவங்களாம் நிறைய விஷயங்கள், நிறைய சாஸ்திரங்கள் இதெல்லாம் படித்து வச்சிருக்க மாட்டாங்க. அது கூட நல்லது தான். இப்போ பாபா சொல்கிறத மட்டும் கேளுங்க அப்படின்னு பாபா சொல்கிறாரு. ஏற்கனவே படித்திருக்கும் அனைத்தையும் புத்தியிலிருந்து நீக்க வேண்டி உள்ளது. இனிமையான குழந்தைகளே, தந்தையை நினைவு செய்யுங்கள் என்ற ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தாரணை செய்ய வேண்டும். பாபா எல்லா முறையிலும் இதையே தான் சொல்லிட்டு இருக்காரு. தன்னை ஆத்மா என உணர்ந்து என்னை நினைவு செய்யுங்கள் அப்படின்னு பாபா சொல்லிக்கிட்டே இருக்காரு. முதல் நம்பரில் புருஷோத்தமம் செய்பவர்கள் இந்த லக்ஷ்மி நாராயணர் ஆவார்கள் அல்லவா? இதை குழந்தைகள் நீங்கள் அறிந்துள்ளீர்கள். பிறகு களைகள் குறைந்து கொண்டே போகும். மேலிருந்து கீழே வந்து கொண்டே இருப்பார்கள். பிறகு மெது மெதுவாக விழுந்து கொண்டே இருப்பார்கள். இச்சமயத்தில் எல்லோருமே விழுந்து விட்டனர். விருட்சம் பழையதாக ஆகிவிட்டது. அடிமரம் அழுகிவிட்டது. இப்பொழுது மீண்டும் ஸ்தாபனை ஆகிறது, அதாவது ஃபவுண்டேஷன் அடிக்கல் இடப்படுகிறது அல்லவா? நாற்று எவ்வளவு சிறியதாக இருக்கிறது, பிறகு அதிலிருந்து எவ்வளவு பெரிய விருட்சம் வளர்ந்து வருகிறது. இங்கே நாற்று அப்படின்றது பிராமண குழந்தைகள். பிராமண குழந்தைகள் உட்காந்து யோகா பண்ணி தான் என்ன பண்ணுறாங்க, முழு இப்போது பிராமண குழந்தைகள் தான் ஃபவுண்டேஷன் அடிக்கல்லாக இருந்து இந்த கல்ப விருட்ச மரத்தை மீண்டும் வளர வைக்கிறாங்க. இதுவும் விருட்சம் ஆகும். சத்தியுகத்தில் மிகவும் சிறிய செடியாக இருக்கும். இப்பொழுது எவ்வளவு பெரிய மரமாக உள்ளது. மனித சிருஷ்டியின் விதவிதமான மலர்கள் எவ்வளவு உள்ளன. ஒரே ஒரு மரத்தில் எவ்வளவு விதங்கள் உள்ளன. அநேக தர்மங்களை சேர்ந்த மனிதர்களின் விருட்சம் ஆகும். ஒருவரது தோற்றம் போல மற்றவரது இருக்காது. அமைக்கப்பட்டுள்ள நாடகம் அல்லவா? ஒன்று போல பார்ட் யாருக்குமே இருக்க முடியாது. இதற்கு இயற்கையான அமைக்கப்பட்ட எல்லையில்லாத நாடகம் என்று கூறப்படுகின்றது. இதில் கூட செயற்கை நிறைய இருக்கின்றது. பிரம்மாவின் முகம் கூட 5000 வருடங்களுக்கு பிறகு நீங்கள் பார்ப்பீர்கள். இந்த நாடகத்தின் ரகசியத்தை புரிந்து கொள்வதில் மிகவும் விசாலமான புத்தி வேண்டும். வேறு எதுவுமே புரியவில்லை என்றால் ஒரு சிவபாபாவை தவிர வேறு யாரும் இல்லை என்ற ஒரு விஷயத்தை மட்டும் புத்தியில் வையுங்கள். பாபா, நாங்கள் உங்களை மட்டுமே நினைவு செய்வோம் என்று ஆத்மா கூறுகிறது. கைகளால் கர்மங்களை செய்து கொண்டே இருங்கள். மேலும் புத்தியினால் தந்தையை நினைவு செய்து கொண்டே இருங்கள். நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் வெகு காலம் கழித்து கண்டெடுக்கப்பட்ட குழந்தைகளுக்கு தாய் தந்தை பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். இன்றைய தாரணைக்கான முக்கிய சாரம். முதல் பாயிண்ட்டு, சகிப்புத்தன்மையின் குணத்தை தாரணை செய்து மாயையின் தடைகளை வெற்றியுடன் கடந்து செல்ல வேண்டும். அநேக ஆபத்துக்கள் வரும், கொடுமைகள் நடக்கும். அப்பேற்பட்ட நேரத்தில் சகித்து கொண்டு தந்தையின் நினைவில் இருக்க வேண்டும். உண்மையான சம்பாத்தியம் செய்ய வேண்டும். இப்போது இறுதி நேரத்தில் நிறைய ஆபத்துக்கள் வரும், நிறைய கொடுமைகள்லாம் நடக்கும். அப்போது நமக்கு சகிப்புத்தன்மை இருந்தால் தான் என்ன பண்ண முடியும், அதிலிருந்து நம்ம மீண்டு வந்து தந்தையை நினைவு செய்ய முடியும். இல்லைன்னா நம்ம அதிலேயே மூழ்கிடுவோம். அப்போது நமக்கு சகிப்புத்தன்மைன்றது ரொம்ப முக்கியம். ரெண்டாவது பாயிண்ட்டு, பரந்த புத்தி உடையவராக ஆகி ஏற்கனவே இந்த அமைக்கப்பட்டுள்ள நாடகத்தை நல்ல முறையில் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாடகம் இயற்கையாக அமைக்கப்பட்டுள்ளது. எனவே கேள்விகள் எழ முடியாது. தந்தை அளிக்கும் நல்ல வழிப்படி நடந்து கொண்டே இருக்க வேண்டும். இன்றைய வரதானம், மாயாவை வென்றவராக மற்றும் வெற்றியாளர் ஆகுவதன் கூடவே பரோபகாரி ஆகுக. இப்பொழுது வரை சுயத்திற்கு நன்மை செய்வதில் அதிக சமயம் கழிந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது பரோபகாரி ஆகுங்கள். மாயாவை வென்றவராக வெற்றியாளர் ஆகுவதன் கூடவே அனைத்து பொக்கிஷங்களின் விதாதா ஆகுங்கள். அதாவது ஒவ்வொரு பொக்கிஷத்தையும் காரியத்தில் ஈடுபடுத்துங்கள். குஷி என்ற பொக்கிஷம், சாந்தி என்ற பொக்கிஷம், சக்திகள் என்ற பொக்கிஷம், ஞானம் என்ற பொக்கிஷம், குணங்கள் என்ற பொக்கிஷம், சகயோகம் கொடுப்பதற்கான பொக்கிஷத்தை பங்கிட்டு கொடுங்கள் மற்றும் அதிகரித்து விடுங்கள். எப்பொழுது விதாதா ஸ்திதியை அனுபவம் செய்வீர்களோ, அதாவது பரோபகாரி ஆகுவீர்களோ, அப்பொழுது அநேக பிறவிகளுக்கு விஸ்வராஜ்ய அதிகாரி ஆகுவீர்கள். அதாவது இன்னும் நிறைய பேர் சுயத்திற்கு நன்மை செய்கிறதுலையே டைம் வேஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் பரோபகாரி ஆகுங்கள், மற்றவர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய காரியத்தை செய்யுங்கள். உங்களுடைய அனைத்து பொக்கிஷத்தையும் விதாதா ஆகுங்கள். விதாதா பண்ண சொல்கிறாரு. நம்முடைய ஒவ்வொரு பொக்கிஷத்தையும் காரியத்தில் ஈடுபடுத்தணும் அப்படின்னு சொல்கிறாரு பாபா. அப்போது நம்ம காரியத்தில் ஈடுபடுத்தி மற்றவங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய இந்த காரியத்தை செஞ்சோம் அப்படின்னா என்ன ஆக முடியும்? அநேக பிரிவுகளுக்கு விஸ்வராஜ்ய அதிகாரியாக ஆயிடலாம் அப்படின்னு பாபா சொல்கிறாரு. இன்றைய ஸ்லோகன், விஸ்வ கல்யாண்காரி ஆக வேண்டும் என்றால் தனது அனைத்து பலவீனங்களுக்கு சதா காலத்திற்கும் விடை கொடுத்து விடுங்கள். இப்போது நம்மக்கிட்ட பலவீனம் இருக்கக்கூடாது. அப்போ தான் இறுதி நேரம் நம்மளால் தந்தையோட நினைவில் இருக்க முடியும். பலவீனம் முழுதையும் நம்ம விட்டுடணும். இன்றைய அவ்யக்த இஷாரா, இப்பொழுது ஈடுபாடு என்னும் அக்னியை மூட்டி யோகத்தை ஜுவாலா ரூபம் ஆக்குங்கள். எவ்வாறு கோட்டை கட்டப்படுகிறது, அதனால் பிரஜைகள் கோட்டைக்குள் பாதுகாப்பாக இருப்பார்கள். ஒரு ராஜாவிற்காக மட்டும் அறையை கட்டுவதில்லை, கோட்டை கட்டுகின்றார்கள். நீங்கள் அனைவரும் கூட சுயத்திற்காக, உடன் இருப்பவர்களுக்காக மற்றும் மற்ற ஆத்மாக்களுக்காக ஜுவாலாரூப நினைவு என்ற கோட்டை கட்டுங்கள். நினைவு சக்தியின் ஜுவாலை இருக்கிறது என்றால் ஒவ்வொரு ஆத்மாவும் பாதுகாப்பின் அனுபவம் செய்வார்கள். அப்போது சக்தி வாய்ந்த ஜுவாலாரூப நினைவு நம்மிடம் இருந்தது என்றால் நம்ம கூட யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாமே பாதுகாப்பின் அனுபவம் ஏற்படும் அப்படின்னு பாபா சொல்கிறாரு. ஓம் சாந்தி. நல்லது.